ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபர சாணத்தில் இருப்பது இல்லை பணபர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12ஆம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால சாரத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். கும்பலக்கணம் கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு ராகு திசையில் ராகு புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர உங்களுக்கு 8ஆம் இடமான கன்னி ராசியின் பதிவாகும். கன்னி ராசியில் உள்ள நட்சத்திர சாரத வடிவாக உங்களுடைய தசாபதி நாதனாகிய ராகு பகவான் எப்படி பயணித்து எப்படி உங்களுக்கு பலன் அளிக்க போகிறாங்க அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் கும்பலக்கணம் கும்பராசிக்காரர் இந்த பதிவு நாங்கள் பார்க்கணுமானா அப்படி கிடையாதுங்க. நீங்கள் கும்பலக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ராகு திசை ராகு புத்தி நடக்குமானால் இந்த பதிவில் அப்படியே 100% உங்களுக்கு பாவக ரீதியாக உங்களுக்கு அப்படியே உங்களுக்கு செட் ஆகுங்க. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்படியே நீங்கள் பார்த்துக்கலாம், பலன் நினச்சிக்கலாம், ஒரு துளி மாறாது. ரைட், ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ராகு திசை ராகு புத்தி ஆகும். ராகு திசை கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா 18 ஆண்டு காலம் உங்கள் செயல்பாட்டு இருக்கும். அது ராகு திசை ராகு புத்தி பார்த்தீங்கன்னா 2 வருடம் 8 மாதம் 12 நாட்கள் வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பலக்கணமாகி உங்களுக்கு லக்கணத்திலிருந்து எண்ணி வர 8ஆம் இடத்துல கன்னி ராசியில் என்னென்ன நட்சத்திர சாரம்னு பார்த்துருவோம். அங்கே உத்தரம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் இருக்கும். அஸ்தம் 1 2 3 4 பாதம் இருக்கும். சித்திரை 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் இருக்கும். ஓகே, மொத்தம் 3 பாதம் இருக்கும். ஓகேங்களா? அப்போ உத்தரம் சாரத்தில் உங்களுடைய தசாபதி நாதர் ராகு பகவான் வந்து பயணித்து என்ன பலன், தசாபதி நாதர் என்ன பலன் கொடுப்பார்? ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல என்ன சம்மந்தப்படுதுங்க? 8 சம்மந்தப்படுது. இது பாவம் 8 சம்மந்தப்படுறாங்க, 7 சம்மந்தப்படுறார், ராகு சம்மந்தப்படுறார். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட மனைவிக்கிடையே பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது பார்த்தீங்கன்னா அதாவது கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா திருமணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஆஃப் மாறுங்க. ஊரு விட்டு ஊர் போகிறது, இடம் விட்டு இடம் மாறுறது. ஓகேங்களா? சிலர் பார்த்தீங்கன்னாக்கா பெண் ஊரில் போய் செட்டில் ஆயிடுறது, இந்த மாதிரி அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் அதாவது கூட்டாளிங்கிட்ட கொஞ்சம் உஷாராக சூதனமாக இருப்பது, விட்டு கொடுத்து போகிறது நல்லதுங்க. அதே மாதிரி மனைவி விஷயத்தை விட்டு கொடுத்து போகிறது கொஞ்சம் நல்லது. அது பார்த்தீங்கன்னாக்கா அது சூரியனோட சாரமாக இருந்து 7 கோடி சாரமாக இருந்து அதில் பயணிகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களை நம்மளோட மனைவி பார்த்தீங்கன்னாக்கா மனைவியாக இருக்கட்டும், கூட்டாளிகளாக இருக்கட்டும், சமுதாயமாக இருக்கட்டும், அதாவது இந்த மாதிரி காலகட்டம் சந்திக்கிறது பூரா பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பிரபலமான ஆளுங்களாகவும் அந்த ஊரில் சொன்னால் அவங்களுக்கு தெரியக்கூடிய ஆளுங்களாக இருப்பாங்க. மூளை முடிச்சு சொன்னாலும் தெரியும். நம்ம பெண்ணு கட்டிக்கிறது இந்த திசாபதி பெண்ணு கட்டுறோம்னாக்கா ஒரு பெண்ணாக இருந்து ஆணை கட்டுறது, ஆணை பெண்ணை கட்டுறது, இந்த அமைப்பு கட்டும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஊரில் அவங்கள சொன்னால் தெரியக்கூடிய அமைப்பில் தான் நம்ம ஒரு வரவு செலவு கிடைக்குங்க. ஓகேங்களா? அவள் சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த மாதிரி அமைப்பில் தான் நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் பயணிப்போம். ஓகேங்களா? சிலர் பார்த்தீங்கன்னாக்கா காலத்துக்கு ஒரு சண்டை சச்சரவு வரும், அதுக்கு உண்டான ஒரு விரயம் செலவு பிரச்சனைகளை இப்போ ஊரு விட்டு ஊர் இப்படி இப்போ பயணிக்கக்கூடிய அமைப்பில் ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அஸ்தம் சாரத்தில் ராகு பகவான் இருந்து பயணித்து என்ன பலன் கொடுப்பாருன்னு பார்ப்போங்க. அப்போ 8 சம்மந்தப்படுதுங்க, 6 சம்மந்தப்படுறார், ராகு சம்மந்தப்படுறார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக நம்மளுக்கு இயற்கைக்கு முரண்பாடாக தான் நம்ம நடக்குங்க. ஓகேங்களா? அப்போ வந்து ஊரு டு ஊர் பயணம். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா யாருக்கு ஜாமீன் போடுறதோ, யாருக்கு வந்து ஒரு வக்காலத்து வாங்குறதோ, பஞ்சாயத்து பண்ணுறதோ, வாக்குறுதி கொடுக்குறதோ நாம் கொடுத்தோம்னா கட்டாயமாக நம்மளுக்கு நம்ம ரிப்பீட்டு தாங்க. ஓகேங்களா? கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருப்பது நல்லது. இந்த மாதிரி காலகட்டங்களில் நாம் அதாவது பார்த்தீங்கன்னா இயற்கைக்கு முரமான விஷயத்தை நம்ம பண்ணால் தான் வாழணுங்கிற சூழ்நிலை வந்துடுங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல நேர்மைக்கு வழி கிடையாது. நாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம இப்படி இருந்தால் தான் வாழ முடியும்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அதுக்காக ஊரு டு ஊர் போகிறது. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வாழும்போது பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ஏமாந்தோம்னா நம்மளுக்கு கேஸு, கோர்ட்டு, ஸ்டேஷனு இதெல்லாம் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் எதிரிங்க முளைப்பாங்க, கண்ணுக்கு தெரிய எதிரி முளைப்பாங்க, பின்னாடி முதுகில் குத்துறவங்க எதிரிப்பாங்க. நம்ம ஆட்களே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கால ஒரு சூழ்நிலை இருப்பாங்க. ஆட்கள் நிறைய நல்லா ஃபுல்லாக வேலை செஞ்சாலும் நம்மளுக்கு நல்ல உடன்பாடாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட சுயநலத்துக்காக இருப்பாங்க. நம்ம கூட கொஞ்சம் பசங்க வந்து கொஞ்சம் அப்படியே வேலை கட்டுற மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பல விஷயம் சொல்லலாங்க. நீங்கள் பார்த்து சுதாரணம் இருங்க. அடுத்த கட்டத்துக்கு போயிடுவோம். அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே சித்திரை சாரத்தை ராகுபவன் வந்து பயணித்து என்ன பலன் கொடுப்பான்னு பார்ப்போம். அப்போ இந்த 8ஆம் பாவம் சம்மந்தப்படுதுங்க. அப்போ 3 10 அதெல்லாம் சம்மந்தப்பட்டு ராகு சம்மந்தப்படுறாருங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஊர் விட்டு ஊர் போகிறது, ஓகேங்களா? தொழிலுக்காக ஊர் விட்டு இடம் விட்டு இடம் மாறுறது, ஓகேங்களா? இந்த மாதிரி நம்ம பயணிக்கிறது. நம்ம இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு உண்டான பிரச்சனை, அதுக்கு உண்டான ஒரு அமைப்பை நம்ம எப்பயும் சந்திச்சுட்டே இருக்கிற மாதிரி சூழ்நிலை ஏற்படுங்க. ஓகேங்களா?
அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு நெருப்பு சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி அமைப்புகள் நம்மளுக்கு ஒரு தீ சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஒரு இக்குகள் வச்சுக்கிட்டே இருக்குங்க. அப்பப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன விபத்துக்கு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குங்க. அப்போ நம்மளுக்கு ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நமக்கு அவங்க நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? ஒன்று நம்மளுக்கு உடம்பு ரீதியாக வரும், இல்லை நம்ம ஒரு ஆளுங்க ரீதியாக வரும், தொழில் ரீதியாக வரும், ஒரு பேர் ஒரு பட்ட படி மூலியம் வரும், மாமியார் மூலியமாக ஸ்தானம் மூலியமாக வரும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு வடிவத்தில் நம்ம இளைய சகோதர சகோதரி மூலியமாக, மாமனார் மூலியமாக, நம்ம பண்ணுற முயற்சி மூலியமாக, தகவல் மூலியமாக, ஃபோன் மூலியமாக, இந்த மாதிரி பல மூலியமாக நம்மளுக்கு சின்ன சின்ன இக்குகள் வரும், சின்ன ப்ளஸ்கள் வரும், மாற்றி மாற்றி கொடுப்பாங்க. இது பார்த்து சூதனமாக கையாளுங்க. சிறப்புன்னு.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. நேர்முகமாக பார்க்கறாங்க, ஆன்லைன் மூலியமா பார்க்கறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது எஸ் பாலு ஜெயவேல், MA astro. நன்றி, வணக்கம்.